ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? மழை நேரமாக இருக்குது. எப்படி இருக்குது உங்கள் வீடு, உங்கள் ஊரில் மழையெல்லாம்? வாங்க, எங்கள் ஊரில் நல்ல மழையாக இருக்குது. இந்த மழைக்கு ஒரு kasayam வைப்போம். குழந்தைங்களுக்கெல்லாம் எல்லாம் சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் அடிக்குது. ஒரு 3 நாளைக்கு இந்த மாதிரி kasayam வச்சு கொடுப்போம். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு ஓமத்தழை எடுத்துருக்குறோம், ஒரு கைப்பிடி அளவு thulasi எடுத்துருக்கோம், 3 வெத்தலை எடுத்துருக்கோம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு உரல்ல இடிச்சுக்கலாம். ஒரு 7-8 பூண்டு பல்லு போட்டு உரல்ல இடிச்சுக்குவோம். ரெண்டையும் இடித்து வச்சுக்கலாம். இந்த இலையெல்லாம் நல்லா கழுகி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். வெத்தலையெல்லாம் ரெண்டு ரெண்டாக அப்படி பிச்சு போட்டுக்குங்க. இந்த omam எல்லாம் thulasi எல்லாம் எல்லாத்தையும் கழுகி இதில் போட்டுக்குவோம். நல்லா பிணைஞ்சு விட்டுக்குங்க. இடித்து வச்ச பூண்டையும் மிளகையும் அதில் போட்டுக்குவோம். இந்த உரலை கழுவி தண்ணியை ஊற்றியாச்சு. 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூனு கிராம்பு போட்டுக்குவோம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா இந்த வெத்தலையெல்லாம் இலையெல்லாம் அப்படி நல்லா பிணைஞ்சு விட்டு 2 சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து வத்தட்டும். இதை பாருங்கள், கொதித்து வற்றி ஆறிடுச்சு. எங்கள் குழந்தைங்களுக்கு ஊற்றி தர போகிறோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். காய்ச்சல் சளி இந்த மாதிரிலாம் நல்லா நல்லா குணமாயிரும். பெரியவங்களும் வச்சு குடிக்கலாம். இது நாங்கள் வார வாரம் இந்த மாதிரி வச்சு கொடுத்துருவோம் பிள்ளைங்களுக்கு. இந்த குழந்தைங்க சாப்பிடுது பாருங்கள் இந்த கசாயத்தை.
ஆஹா, எம்மியா இருக்கு.
எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
எப்படி காட்டுறான் ஆக்கி.
மடமடன்னு குடி.
அம்மா, இங்க பாரு.
Super super.